உயர்நிலை தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். மாணவர்களே, நாம் இந்த பதிவில் கருத்துமாறா வாக்கியத்தின் தன்வினை பிறவினை வாக்கியம் குறித்து பார்க்க போகிறோம். கவனமாக கேட்டு பயன்பெறுங்கள். தன்வினை என்பது எழுவாய் தானே ஒரு செயலை செய்வது. அதாவது எழுவாய் தானே ஒரு செயலை செய்வது தன்வினை வாக்கியம் எனப்படும். எடுத்துக்காட்டு, கபிலன் பாடம் பயின்றான். கபிலன் பாடத்தை பயின்றான், அவன் படிச்சான், அவ்வளவுதான். இவ்வாறு அவனே இந்த காரியத்தை செய்யும்போது, எழுவாய் தானாகவே ஒரு காரியத்தை செய்யும் போது அது தன்வினை, தானாக செய்த காரியம். பிறவினை, எழுவாய் பிறரை கொண்டு ஒரு செயலை செய்வது பிறவினை ஆகும். எழுவாய் தானே செய்வது தன்வினை ஆகும். எழுவாய் பிறரை கொண்டு ஒரு செயலை செய்வது பிறவினை வாக்கியம் ஆகும். கபிலன் பாடம் பயிற்றுவித்தான். கபிலன் யாருக்கோ பயிற்றுவித்தான், யாரையோ கொண்டு பயிற்றுவித்தான். இதுதான் கபிலன் பாடம் பயிற்றுவித்தான் என்பது பிறவினை. கபிலன் பாடம் பயின்றான் என்பது தன்வினை. மாணவர்களே, இந்த தன்வினை பிறவினையாக மாறும்போது என்ன நடக்குங்கிறத நம்ம பார்ப்போம். தன்வினை பிறவினையாக மாறும்போது மெல்லினம் வல்லினமாக மாறும். அதாவது மெல்லெழுத்துக்கள் வல்லினமாக வல்லெழுத்துக்களாக மாறும். அதுல எந்த எழுத்துக்கள் மாறும் அப்படின்னு சொன்னா, அந்த மெல்லெழுத்தாகிய இங்கு இன் என்ற இரண்டு எழுத்துக்கள் மட்டுமே இக்கு இத்து என்று வல்லினமாக மாறும். தன்வினை பிறவினையாக மாறும்போது மெல்லினம் வல்லினமாக மாறும். அதாவது மெல்லெழுத்துக்களாகிய இங்கு இன்னு என்ற இரண்டு எழுத்துக்களும் இக்கு இத்து என்ற வல்லினமாக மாறும். எடுத்துக்காட்டு பாருங்க. பெற்றோர் சொல்லி திருந்தாத ராணி தோழியின் அறிவுரைகளை கேட்டு திருந்தினாள். இங்க இந்தானது மெல்லினம். பெற்றோர் சொல்லி திருந்தாத ராணியை, யாரை? ராணியை தோழியின் அறிவுரைகள் திருத்தின. இங்க என்ன இருக்கு? இங்க தன்வினை திருந்தினால், திருத்தின அப்படிங்கிறது பிறவினை. அப்போ தன்வினை மாறும்போது, பிறவினையாக மாறும்போது இந்த இன்னானது இத்தாக மாறியது. புரியுதா மாணவர்களே? இப்பொழுது பெற்றோர் சொல்லி திருந்தாத ராணி தோழியின் அறிவுரைகளை கேட்டு திருந்தினாள். பெற்றோர் சொல்லி திருந்தாத ராணியை தோழியின் அறிவுரைகள் திருத்தின. அறிவுரைகள் திருத்தின. இங்க அறிவுரைகள் என்பது பன்மை, திருத்தின. புரியுதா? அடுத்து போட்டியில் பங்கு பெற்ற ஊனமுற்றோர்களின் திறமைகளை கண்டு பார்வையாளர்கள் வியப்பில் ஆழ்ந்தனர். பார்வையாளர்கள் வியப்பில் ஆழ்ந்தனர். இது தன்வினை வாக்கியம். இது பிறவினையாக மாறும் பொழுது போட்டியில் பங்கு பெற்ற ஊனமுற்றோர்களின் திறமைகள் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தின. பாருங்க, இந்த இன்னு என்ற மெல்லெழுத்து இத்து என்ற வல்லினமாக மாறியது. இங்கு ஆழ்ந்தனர், பார்வையாளர்கள் ஆழ்ந்தனர், பார்வையாளர்கள் ஆழ்ந்தனர். அது மட்டும்தான் தன்வினை என்பது பார்வையாளர்கள் ஆழ்ந்தனர். இங்க பிறவினையில பார்வையாளர்களை ஆழ்த்தின. புரியுதா மாணவர்களே? இதுதான் தன்வினை பிறவினையாக மாறும்போது மெல்லினம் வல்லினமாக மாறும். அந்த மெல்லினங்கிற எழுத்துல இந்த ரெண்டு எழுத்துக்களும் இந்த வல்லினமாக மாறக்கூடியன. அடுத்து சில எடுத்துக்காட்டுக்கள். தன்வினை, இது பிறவினை. வளர்ந்தன வளர்த்தன, திருந்தினான் திருத்தினான், நெகிழ்ந்தான் நெகிழ்வித்தான், நீங்கினான் நீக்கினான், அடங்கினான் அடக்கினான். புரியுதா மாணவர்களே? இங்க எல்லாம் என்ன இருக்குது? மெல்லெழுத்துக்கள் வல்லினமாக மாறியது. இங்கு இத்தா, இன்னு இத்தா மாறியது, இங்கு இக்காக மாறியது. அடுத்து அடுத்த விதி, வல்லினம் இரட்டும். இரட்டும் என்றால் இரண்டாக வரும். வல்லினம் என்பது இந்த வல்லெழுத்துக்கள் கசட தபர. இந்த கசட தபரங்கிற எழுத்துக்கள்ல இந்த நாலு எழுத்துக்கள் மட்டுமே தன்வினை பிறவினையாக மாறும் பொழுது அவை இரண்டாக மாறும். அதாவது க, ட, த, ர இந்த நான்கு எழுத்துக்கள் மட்டுமே இரண்டாகும். எடுத்துக்காட்டுகள் பார்ப்போம். தன்வினை பிறவினை வாக்கியமாக மாறும்போது க, ட, த, ர என்ற நான்கு வல்லின எழுத்துக்கள் இரண்டாக வரும். எடுத்துக்காட்டு, நான் பலமுறை என் தோழிக்கு அறிவுரை கூறியதால் அவள் மனம் மாறினாள். இங்க மாறினாள் என்ப இடத்துல பாருங்க, ஒரே ஒரு ரீ வந்திருக்கு, இரு பிளஸ் இ ரீ வந்திருக்கு. இது வல்லெழுத்துல உள்ள இந்த ரா. அடுத்து நான் பலமுறை என் தோழிக்கு அறிவுரை கூறிய அறிவுரை அவள் மனதை மாற்றியது. இப்போ இங்க வந்து ஒரு இரு வந்திருக்கு, அதுதான் இரட்டித்தது, இரண்டாக வந்தது. எப்பொழுது இங்க தன்வினையில் இருக்கக்கூடிய ஒரு க வல்லின எழுத்தாகி இந்த ரா இங்க பிறவினையாக மாறும் பொழுது இரண்டாக வந்தது. அதான் இரு இரு ரி மாற்றியது. அடுத்து உலகளவில் பரவி வரும் கொரோனாவின் பாதிப்புகளைக் கண்டு மக்களின் மனதில் வேதனை பெருகியது. இங்க என்ன வந்திருக்கு? கா கி வந்திருக்கு, வல்லின எழுத்து. இங்க உலகளவில் பரவி வரும் கொரோனாவின் பாதிப்புகள் மக்களின் மனதில் வேதனையை பெருக்கின. என்ன வந்தது? பெருக்கின. இக்கு. புரியுதாப்பா? இப்போ இக்கின. இப்போ இங்க என்ன வந்திருக்கு? இந்த வல்லெழுத்து ரெண்டு முறை வந்துள்ளது. காங்கிற வல்லெழுத்து ரெண்டு முறை வந்துள்ளது. இங்க ராங்கிற வல்லின எழுத்து இங்க வந்து தன் பிறவினையாய் மாறும்போது ரெண்டு முறை வந்தது. இந்த ரெண்டு முறையாய் வருவதுதான் வல்லினம் இரட்டும். இந்த க ட த ர என்ற நான்கு எழுத்துக்களும் பிறவினையில் வரும்பொழுது இரண்டாக வரும். மாணவர்களே, அடுத்து இங்க பாருங்க சில எடுத்துக்காட்டுகளை. சேர்கிறேன், சேர்க்கிறேன். இங்க ஒரு கீ வந்திருக்கு, இங்க இன்னொரு கா வந்து ரெண்டா வந்திருக்கு. ஆடினால் ஆட்டினாள், மாறினான் மாற்றினான், ஓடினான் ஓட்டினான். புரியுதா மாணவர்களே? இப்படி தன்வினையில இந்த க ட ரா வந்ததுன்னா இங்க பிறவினையில என்ன வரும்? அது இரண்டாக வரும். புரியுதா மாணவர்களே? பாருங்க, அடுத்து பி வி என்னும் எழுத்துக்கள் வரும். தன்வினை பிறவினையாக மாறும் பொழுது இந்த பி விங்கிற ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வரும். இப்ப எடுத்துக்காட்டு பார்ப்போம். கல்வி அமைச்சு நடத்திய பேச்சு போட்டியில் எங்கள் பள்ளி வெற்றியடைந்த செய்தியை கேட்டு நாங்கள் மகிழ்ந்தோம். நாங்கள் மகிழ்ந்தோம். கல்வி அமைச்சு நடத்திய பேச்சு போட்டியில் எங்கள் பள்ளி வெற்றியடைந்த செய்தி எங்களை மகிழ்வித்தது. என்ன செய்தது? மகிழ்வித்தது. என்ன வந்திருக்கு? வி வந்தது. தன்வினையில நாங்கள் மகிழ்ந்தோம், நாங்கள் மகிழ்ந்தோம். பிறவினையில எங்களை மகிழ்வித்தது. எது? வெற்றியடைந்த செய்தி. புரியுதா மாணவர்களே? இப்போ மகிழ்ந்தோம்னு வந்தது தன்வினையில. பிறவினையில என்ன வந்தது? இந்த விங்கிற எழுத்து சேர்ந்து வந்தது. அடுத்து பாருங்க, கண்டான் காண்பித்தான், இங்க பி வந்தது. உழுதான் உழுவித்தான், இங்க வி வந்திருக்கு. செய்தான் செய்வித்தால் வி வந்தது. தேடினான் தேடுவித்தான், ஆடினான் ஆட்டுவித்தான் வி வந்தது. பயின்றான் பயிற்றுவித்தான், படித்தான் படிப்பித்தான், இங்க பி வந்தது. புரியுதா மாணவர்களே? சில இடங்களில் தன்வினை பிறவினையாக மாறும்போது இந்த பி விங்கிற எழுத்துக்கள் வரும். அதை நம்ம பார்த்து படிக்கும்போது படிச்சீங்கன்னா தெரிஞ்சிடும். அடுத்து பாருங்க எடுத்துக்காட்டு. பள்ளியில் நடைபெற்ற நடன போட்டியில் ராணி முதல் பரிசு பெற்றதால் அவள் பெற்றோர் மகிழ்ந்தனர். பள்ளியில் நடைபெற்ற நடன போட்டியில் ராணி முதல் பரிசு பெற்றது அவளுடைய பெற்றோரை மகிழ்வித்தது. இங்க என்ன வந்திருக்கு? வி வந்தது. இந்த தன்வினை வாக்கியத்துல இன் வந்தது, இங்க பிறவினை வாக்கியத்துல வி வந்தது.
தாய் தன் குழந்தையின் மழலை பேச்சை கேட்டு உள்ளம் மகிழ்ந்தாள். மகிழ்ந்தாள். அடுத்து பாருங்க, குழந்தையின் மழலை பேச்சு தாயின் உள்ளத்தை மகிழ்வித்தது. வி. புரியுதா மாணவர்களே? இந்த மாதிரி சில இடங்கள்ல தன்வினை பிறவினையாக மாறும்போது வி பி என்ற எழுத்துக்கள் வரும். மற்றும் பிற இருக்கு. அது என்னன்னா சாப்பிடுதல், ஊட்டுதல். சாப்பிடுதல்ங்கிறது நானே சாப்பிடுகிறது, ஊட்டுதல் என்பது நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது. இந்த மாதிரி சில வார்த்தைகள் வரும். அது நம்ம கவனமா பார்த்து மாத்தி எழுதிக்க வேண்டியதான். குளித்தல், குளிப்பாட்டுதல், அழுதல், அழ வைத்தல், திருடுதல், திருட வைத்தல், சிரித்து சிரிக்க வைத்தல். புரியுதா மாணவர்களே? வினாக்கள் தன்வினை தன்வினையை பிறவினையாக மாற்று எனவும் பிறவினையை தன்வினையாக மாற்று எனவும் கேட்கப்படலாம். அதாவது வினாக்கள் என்னன்னா தன்வினையை பிறவினையாக மாற்று மட்டும் கேட்க மாட்டாங்க, பிறவினையை தன்வினையாக மாற்று என்றும் கேட்கப்படலாம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? தன்வினையாக இருந்த பிறவினையாகவும் பிறவினையாக இருந்தாலும் தன்வினையாகவும் மாற்ற வேண்டும். அவ்வளவுதான் மாணவர்களே. மாணவர்களே, உங்களுக்கு இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தன்வினை பிறவினையாக மாற்றும் போது மூன்றே மூன்று விதிகள் இருக்கிறது. அதை மட்டும் நீங்கள் கேட்டு பார்த்தே வந்தீர்கள் என்றால் ஈஸியாக உங்களால் எழுத முடியும். இதன் தொடர்ச்சியாக வரக்கூடிய காணொலியில் நாம் செய்வினை செயற்பாட்டு வினை வாக்கியத்தை தேர்வு நோக்கில் காப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.